யார் நீதிமான்? அரபு தேசத்தில் ஆடுகளை மேய்க்கும் ஒரு மேய்ப்பன் தன் முதலாளியின் 200 ஆடுகளை வனாந்திரமான இடத்தில் கடினமான சூழ்நிலையில் மேய்த்து வந்தான். அந்த வழியாக சுற்றுலா பயணிகள் சிலர் 4 சக்கர வாகனத்தில் வரும்பொழுது வாகனத்தை நிறுத்தி அந்த மேய்ப்பனிடம், நீ மேய்க்கும் ஆடுகளில் ஒன்றை எங்களுக்கு தந்தால் உனக்கு பணம் தருகிறோம், யாரிடமும் சொல்ல மாட்டோம் என்று நயந்து பேசினார்கள். அதற்கு அந்த மேய்ப்பன், இல்லை, நான் அதை செய்ய முடியாது என்று ஆணித்தரமாக அடித்துச் சொன்னான், மறுத்துவிட்டான். எனது எஜமான் என்னை நம்பி இந்த ஆடுகளை என் வசம் ஒப்படைத்துள்ளார், அதற்கு விரோதமாக நான் எப்படி செயல்பட முடியும் என்று கேட்டான். சுற்றுலா பயணியோ, உங்க எஜமான் வந்து ஆடுகளை எண்ணியா பார்க்கப் போகிறார்? அவருக்கு இத்தனை ஆடுகளை எண்ணி பார்ப்பதற்கு நேரமா இருக்கப் போகிறது? ஒரு ஆட்டை கொடு, உனக்கு கூடுதலாக பணம் தருகிறோம் என்று கூறினார்கள். ஆனால் அந்த மெய்ப்பனோ, ஐயா, நான் என் எஜமானை ஏமாற்றலாம், ஆனால் என் ஆண்டவனை ஏமாற்ற முடியாது, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடினான், கெஞ்சினான். நான் உங்களுக்கு என் ஆடுகளை தர முடியாது என்று மறுத்துவிட்டான். இவர்கள் பேசிய உரையாடலை வாகனத்திற்குள் இருந்த ஒருவர் தன் மொபைல் போனில் படம் பிடித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். இந்த செய்தி அந்த தேசம் முழுவதும் பரவியது. அந்த தேசத்தின் அரசர் இந்த செய்தியை கேள்விப்பட்டு அந்த மேய்ப்பனை தன் அரண்மனைக்கு கூப்பிட்டு கௌரவித்து, என் தேசம் உன்னால் பெருமை அடைகின்றது, உன்னை நீதிமானாக நான் கண்டேன் என்று சொல்லி தன் தேசத்தில் உயரிய பதவியை கொடுத்தார். ஆதியாகமம் 6:12 மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நோவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நோவாவை நீதிமானாக கண்டாராம். இந்த உலகத்திலே பிறர் தங்கள் வழியை கெடுத்து கொண்டு தவறான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட காலகட்டத்திலே ஆண்டவர் நம்மை நீதிமானாய் வாழும்படியாய் அழைக்கிறார். அவருடைய பார்வையிலே நீதிமானாய் வாழும் பொழுது பரம கானானை நமக்கு பரிசாக தர வல்லவர் நம்மை உண்டாக்கின ஆண்டவர் என்பதை மறந்து போக வேண்டாம். நோவா பேழையில் பிரவேசித்தது போல நாமும் ஆண்டவரின் ஆசீர்வாதத்துக்குள்ளாய் பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். ஆதியாகமம் 7:1.